குத்துரண்டி குத்துரண்டி தினைய துறா குத்துரண்டி
குத்துரண்டி குத்துராண்டி தெனைய தூரா குத்துராண்டி
உட்காந்து குத்துரண்டி என் கண்ணம்மா ஒழுங்கா நீ காமிச்சிரு நான் குத்துரண்டி.
குத்துரண்டி குத்துரண்டி தெனைய தூரா.
இப்படி பேசி தாண்டி பாதி கூட்டம் ஓடி போச்சு. நாசம் பத்து போறவள
அட நாசமத்து போறவனே சூடு இருக்கா?
இருக்கிறவங்களையும் காப்பாத்தணுமே, இந்த பாடுபடுத்துறமே. ஆனா பரவாயில்ல, இவ்வளவு பேரும் உட்காந்துருக்கீங்கன்னா உங்க சிறந்தாழ்ந்து பணிவருந்தோடன் நன்றிகளை தெரியப்படுத்துகிறோம்.
என்ன
எங்களையும் பாக்கிற இருக்கீங்களா? இங்க வார தலை தொங்கிருச்சே என் மங்காளிக்கு. இப்பயே
எங்களையும் இல்ல
தொங்குனாலும் விடக்கூடாது.
தொங்குனாலும் விட மாட்டேனா?
ஆள் நல்லா தான் இருக்க.
ஹலோ, ஆளு பல்கா தான் இருக்கீங்க. இங்க பாருங்க, ஆளை பத்தி எடப்படாதீங்க.
சரி, என்ன அனுப்புற சாந்தி?
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
நீ யார்?
தங்கராசு நிப்பாட்டு.
ஏ நிப்பாட்டி மோத்தா மகள.
சும்மா நிப்பாட்டுறா ngோத்தா மவன.
என்ன நீ அம்மா கொடுக்கு?
நீ பெரிய இவன்.
இந்த தண்டி கூட்டம் நம்ம ஊர் எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா?
ஆமா,
இந்த தண்டி ஊர்ல ஒட்டு மசுரை வச்சு ஊரே ஏமாத்திர உனக்கு வெக்கம் இல்லையா?
நானாச்சும் ஒட்டு மசு வச்சிருக்கேன், நீ என்ன வச்சிருக்க?
சரி, 4 மசுறுனாலும் என் ஒரிஜினல் மசுரு. நான் கேட்கிறேன் உன்னைய, உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மசுரா?
சதா போட உனக்கு தெரியும். தங்கராசு இழுத்து வச்சு அறுத்து போடும் தெரிஞ்சுக்க, கொட்டை தெரிச்சு போயிரும் தெரிஞ்சுக்க.
அறுத்து
யாருக்கிட்ட என்ன பேசுறோன்னு பார்த்து பேசு.
என்ன என்ன அனுப்பிடுவ?
எனக்கு கோவம் வராது, வந்துச்சுன்னு வச்சுக்க.
என்ன என்ன அனுப்பிடுவ?
உன் அப்பா என்ன, அண்ணன் என்ன, தம்பி என்ன, எல்லாரையும்
எனக்கும் கோவம் வராது. ஆனா வந்துச்சுன்னு வச்சுக்க, லிப்ட் லிப்ட் கிஸ் அடிக்காம விடவே மாட்டேன் பாத்துக்க.
கையா விடு.
நான் பெரிய எச்சிக்கல நாயு.
ஹலோ,
என்ன நீ மட்டும் ஈண்டு உதட்டுல கொடுக்க ரெடியா இருக்க. ஆனா எந்த உதடுன்னு நீ தான் முடிவு பண்ணணும்.
தெரிச்சு போயிரும் தெரிச்சு. ஏய், பார்த்து பேசு தங்கராசு.
நைஸ் மயிர் இப்படி மணக்குதே.
சூடு இருக்கா உனக்கு? சொர்ணம் இருக்கா? மானம் இருக்கா?
ஹலோ மேடம், என்னைக்கு
அறிவு இருக்கா? என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட?
நாடா வளர்த்துல நானும் மிஸ்டர் பாலச்சந்திரன் அவர்கள் காலத்துக்கு வச்சோமோ, வெக்கமான சூடு சொல்ற எல்லாம் குழி தோண்டி இறக்கிட்டு வந்திருக்கான்.
நானும் அப்படிதான் வந்திருக்கேன்.
என்ன
90 வயசு கிழவனாலும் தொங்கி பார்க்க விட மாட்டேன் நான், தெரிஞ்சுக்க.
90 வயசு கிழவனுக்கு போய் தொங்குற ஓதம் வந்து கிடக்கு.
அதுக்காக சொல்லியிருக்கான், சித்தாடகளி விறகடிக்க போனால கத்தாழ முள்ளு கொத்தடக்கு துணிச்சான்.
அப்படியா? வயக்காட்டுல கிடந்துச்சான் கோர. ஏன் வயக்காட்டுக்கு போற? பின்னாடியே கிடக்கு கோர. மேடைக்கு பின்னாடி கிடந்துச்சான் கோர.
ஐயோ,
சாந்தியோட பாவாடைகளை வாச்சா தண்டி சார.
காக்கா ஓயா போ, காக்கா கருன்னுச்சான்.
இல்ல கொஞ்சம் உங்க அழகு இழுத்துச்சு அதான்.
இந்த தங்கராசு போட்டிருக்காப்லயே ஜட்டி, அது எப்பருன்னுச்சாம்ல.
ஊரே வெள்ளத்துல வாச்சா இந்த சக்கரத்தை மட்டும் ஓக்காந்து உல வச்சுக்கிட்டு இருந்தாளாம்.
ஐயோ பாரா,
உலவ இதுல வை.
அங்க இங்கேயும் தாவுதா குரங்கு. நீ மொள மேடை விட்டு இறங்கு.
அப்படியா? அன்பே சாந்தி, நீ ஒரு தேன் அருவி, உன் பாவாடையானா உருவி, உள்ள கிடக்குது ஒரு கருவி, அத ஓங்கிட்ட நான் சொருகி உனக்கு பிறக்கும் ஒரு பிறவி.
ஓ ஐயோ, சொருவி, Don't touch me. சாமி கிடக்க சந்தியில உன்ன மாதிரி பூசாரி கிடற புல்லட் அப்படிதான்.
அப்படியா? நல்லா தானே பழமொழி பேசுற.
இங்க வார்.
வெத்தலை கடக்கா கிண்ணியில போட்டு துப்புங்க ஐயா விட்டு சுருக்கு பையில என்னன்னா.
அப்படியா? தரித்திரம் பிடிச்ச தண்ணிக்கு போனாலும் இத தண்ணி பாம்பு வாத்து போட்டு தற்கொலை பண்ணி செத்து போச்சான்.
ஆப்பியா ஐயோ போயில கிடக்கா மத்தியில போட்டு துப்புங்க ஐயா விட்டு போஸ்ட் ஆபீஸ்ல என்னன்னா.
கையில கட்டுறது வாட்சி அண்ணி கோத்தாமல உனக்கு இதெல்லாம் ஒரு பேச்சு என்ன?
ஒப்ப மௌன என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க?
நாங்களாம் வர்ணிச்சோம்னு வச்சுக்க அப்படியே உன்னை கரங்க வச்சிருவான்.
நாங்க வரணும்னு வச்சுக்கோங்களேன் செத்துருவீங்க.
பாப்பமா பாப்பமா,
எந்த பாப்பம்மா யாரை கூப்பிடுற? எந்த பாப்பம்மா கூப்பிடுறீங்க?
உனக்காடி ஒரு வர்ணிப்பு புதுசா எடுத்து வச்சிருக்கேன்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
அன்பே லட்டு, என் ஆச்சி அவிச்ச புட்டு, என் அகத்து கீரை கட்டு, என் காஞ்சி உரத்து பட்டு, நான் கழுவாத தட்டு, சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூ கொத்து, என் சாரப்பாம்பு நுழைய போகும் உன் புத்து, உன் பருப்ப கடைய போகும் என் மத்து, நீ ஓகே சொன்னா கோத்தா தாண்டி எனக்கு அத்து, நான் உன்னை நாலு குத்து குத்த, நீ ஐயோ ஐயோன்னு கத்த, அதோட நீ செத்த கோத்தா மலை.
ஓ ஓ என் பாசத்துக்கேத்த என் பணியாரமே, என் வேஷத்துக்கேத்த என் வெங்காய போண்டாவே, என் காதலுக்கேத்த என் கருவாட்டு முள்ளே, எப்படி இருக்கிறீர்கள்?
ஆஹா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களை பார்க்காமல் என் இமை மூட மாட்டேன் என்கின்றது.
சூப்பரா இருக்கு. ஆஹா, ஏன் என்ன ஏன் எனக்கு தெரியவில்லையே கண்ணே சாந்தி.
காரணம் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்க.
நானும் நீயும் காதலிக்கிறது உண்மை என்றால் நான் செத்தா கூட என் கேத வீட்டுக்கு நீ வரவே கூடாது.
அட பாவி, ஏன்
ஏன் தெரியுமா? பாசமா கிடையாது.
வேஷம்?
நெத்தில இருக்கிற ஒரு வாழை கூட நீ களவாண்டு ஓடி போயிருவ.
ஏய் என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? போனா போது போனா போது ஆம்பளை பிள்ளைன்னு நானும் விட்டு பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பேசிட்டு இருக்கேன். ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி ஜான் பிள்ளைக்கு விட்டு பார்த்து நிக்கிறேன் நானு, தெரியுமா என்ன?
அப்படி இல்ல, அப்படி இல்ல மேடம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆம்பளை பையன் என்னைக்குமே தன்மானத்தின் சிங்கம்.
அப்ப நாங்க மட்டும் என்ன?
புரியுதா? இப்ப இந்த உட்கார்ந்து இருக்க இந்த கேங்கு புள்ள எதுக்கு எனக்கு தெரியுமா? புள்ள ஆண் வர்க்கம்.
ஐயோ என் குரூப் என்ன குரூப்பு?
ஆனா உன் குரூப் இருக்கே ரெண்டு ரெண்டா கலண்டு பார்த்தா பாய சுற்றி ஓடுறத.
வீட்டு வேலையில பாக்குறதுக்கு போயிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாத சனங்க நாங்க கிடையாது.
யாத்தாவ் யாத்தா யாத்தா யாய் பாய சுற்றி ஒரே ஓட்டம் ஓடுவாரு.
ஹலோ
இந்த ஆத்தாக்கு மேல வேற யாருன்னா பாய சுற்றி நீங்க போனீங்கன்னு வச்சுக்கங்க, விடிய காலம் மொத மண்ணவாரி தூத்துறவே நானா தான் இருப்பேன்.
அச்சா தங்கராசு, அப்படி பேசாத. அவங்க இப்ப போனாதான் சோறு சமைச்சு உனக்கு வடிச்சு கொட்டுறதுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். அதுக்காக தான் போறாங்க, புரியுதா உனக்கு?
என்ன 2 மணிக்கு யாரு
2 மணிக்கு வாச தெளிச்சு கோலம் மட்டும் உனக்கு சோறாக்கி குழம்பு வச்சு உனக்கு கொட்டி.
என்ன கொட்டி இங்க வேற ஆம்பளை இருக்குமே உழைச்சு உழைச்சு ஓடா போன வர்க்கம் புரியுதா?
ஐயோ ரொம்ப தான் ஓடா போயிட்ட. உன் ஓடா போன லட்சணம் எங்களுக்கு தெரியாது. ஒயின் ஷாப்ல பார்த்தாலும் தெரியுது உன் ஓடா போன லட்சணம்.
ஒயின் ஷாப்ல பார்த்தா தான் தெரியுது.
உன் ஓடா போன லட்சணம்.
சரி, நான் உன்னை கேட்கிறேன், நீ இன்ன வரைக்கும் நல்லா பேசுன இல்ல, உன்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கிறேன்.
என்ன கொஸ்டின்?
ரோட்ல நீ தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா இல்ல இந்திக்கார பிள்ளையா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
நான் கேட்கிறேன்.
தமிழ்நாடு பொண்ணுதான்.
தமிழ்நாட்டு பொண்ணு தானே?
ஆமா,
தமிழ்நாட்டு பொண்ணு வந்து தமிழ்ல தானே பேசணும்.
தமிழ் தான் பேசிட்டு இருக்கேன்.
ஹிந்தியில பேசினா இருக்காது புரியுமா?
நான் ஹிந்தியில பேசிட்டு இருக்கேன்.
நீ பேசுற சில பேருக்கு புரியாது.
ஏன்
இப்ப ரோட்ல ஒரு ஆள் தண்ணியை போட்டு திரியான்னு வச்சுக்கவே, அந்த ஆள் நீ என்ன சொல்லுவ?
யோ ஏன் தண்ணி அடிச்சுட்டு நிக்கிற, போயா ஒதுங்கி போயான்னு சொல்லுவேன்.
அந்த ஆளுக்கு என்ன பேரு?
குடிகாரன்.
இப்பதான் செருப்பு பிய்ய போதும் கோத்தாமால.
ஏயா
இதுக்குத்தான் தமிழ்ல பேசுன்னு சொல்றேன்.
தமிழ்ல தான் பேசுற?
இது தமிழா?
ஆமா.
கண்ணை நோண்டிய பெரிய மாத்துக்க.
அப்புறம்
யாராவது தண்ணியை போட்டு போனா இதோ பாரு மாதிரி குடிகார நாய் குடிகாரன் அப்படி கூறக்கூடாது.
ம் ம் எப்படி?
தமிழ்ல பேசணும். இதோ மது பிரியர்கள் போகிறார்கள்.
ஓ my God,
என்ன ஓ my God ஓத்தாமால யாரு அப்படி பேசாத.
அவனா நீயே?
என்னைக்குமே தமிழ்நாட்டை பொறுத்து தமிழை பத்தி பேசணும். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா சாந்தி, என்னைக்குமே நான் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன்.
என்ன விஷயம் தங்கராஜ்? எதுல சொல்றீங்க?
ஆனா நான் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
நீ வாய் ரொம்ப பேசுற.
யாரு?
இந்த வாயை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்த முடியுமா?
உங்கள்கிட்ட எல்லாம் வாய் பேசாம இருந்தா உங்கள்கிட்ட குடும்பம் பண்ண முடியுமா? இல்ல குடும்பம் பண்ண முடியுமான்னு கேக்குறேன்.
என்ன நீ புருவ, என்ன நீ புருவ?
உங்கள்கிட்ட இருந்து நாங்க ஜெயிக்க முடியுமா? புள்ள குட்டியெல்லாம் ஹலோ, மோதி பாப்பமா?
ஜெயிச்சுதான் பாரு. வா மோதி பாப்போம். பாப்பமா?
பாப்பமா?
எங்க உனக்கு இவ்வளவு கூட்டத்துல இந்த 2 மணிக்கு உனக்கு சப்போர்ட் பண்ண யாராவது இருக்காங்க? கை தூக்க சொல்லு பாப்போம்.
இருக்காங்க.
யாரா கை தூக்க சொல்லு.
தூக்குங்க எங்க தாய் குலங்களா, தூக்குங்கப்பா.
அது அது தூக்கத்துல முறுக்கு விடுது அந்த ஆத்தா.
அவங்க டயர்டா இருக்காங்க பாத்து.
யாரு டயர்டா இருக்கா?
அவங்க
சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரே ஒரு இது வச்சுக்கிருவோம்.
எது?
உனக்கு சப்போர்ட் பண்ற பெண்களை வந்து நான் கையெல்லாம் தூக்க சொல்ல, எங்க பெண்களுக்கு நாங்க ஆள் இருக்கோம், எத்தனை பேர் வந்தாலும் நாங்க சப்போர்ட்டுக்கு நிப்போம்னு சொல்ற பெண்களை யாராச்சும் ஒரு ஆளை குலவை ஓட சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
சரி
ஏ குளிருதியா போயாடு, குளிருது போட மாட்டாங்க.
சொல்லிட்டாங்க, மௌனமே சம்மதம். இப்ப போன மாட்டாங்க, குளிருதுல.
அப்ப உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. சரி அவங்க பெண்கள் போடல, நீ பொம்பளை தானே, எங்க நீ குலவை ஓடு.
சரி, மௌன சம்மதம்.
என்னடி குளிருக்கு கூதகார மாதிரி கத்துற? என்ன ஐரம் மீன் பூந்துருச்சா?
அதான்
அது என்ன பொத்திக்கிற ஆள் பாத்துருவாங்களா? என்ன இப்படி பொத்திக்கிற என்ன?
அப்பதான் சவுண்ட் ரொம்ப கேக்கும்.
நல்லா சரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வேணாமுங்க, குலவை கூட போட வேணாம்.
நல்லா ஆட்டுறீங்களே. சரிங்க.
ஒரே ஒரு கொஸ்டின், போடுற குலவை ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையா?
என்ன கொஸ்டின்? பொம்பளை கொலவை தான்.
எதை வச்சு பொம்பளை குலவைன்றீங்க?
கொலவைன்னாவே பொம்பளை தான் போடுவாங்க, அதனால கொலவை.
இதைத்தான் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
எப்படி சொல்றீங்க?
குலவையில ஆம்பளை குலவை இருக்கு, பொம்பளை குலவை இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
இங்க நாக்க நல்லா கவனிவே, எங்க இது வந்து பொம்பளை குலவை. ஏன் தெரியுமா? நாக்கு எப்படி ஆடுது?
இப்படி இப்படி ஆடுது.
இப்படி இப்படி. நல்லா கவனிங்க, நாக்கு இப்படி ஆடுதா?
சரி
இதுக்கு என்ன அர்த்தம்? வேணா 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 வேணா. இது பொம்பளை குலவை.
சரி.
ஆம்பளை குலவை எப்படி தெரியுமா? நேர திரும்பவே
இது என்னங்க ஆடு மாதிரி இருக்கு?
இப்படித்தாங்க நல்லா இருக்கும். ஆனா ஒரு விஷயம், நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ரெடியா தான் இருப்போம்.
ஆம்பளை கொலவையா? எதுக்கு?
ஆனா ஆள் நல்லா இருக்கீங்க, நீங்க அதுக்கு அடி பண்ணுவீங்களான்னு தெரியலையே.
அதெல்லாம் அந்த காலம்ங்க. எதுக்கு அடி பண்ணி போய் சொல்றீங்க?
ஆம்பளைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ரெடியா இருக்கேன்.
என்ன ஒத்துழைப்பு கேக்குறீங்க?
நீங்க
உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு நீங்க யாருங்க? எனக்கு அண்ணன் புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கீங்களா?
உனக்கு புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கேன். எஸ்.
எப்பயில இருந்து?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
எப்பயில இருந்துங்க?
எனக்கு வந்து பொம்பளை புள்ள, நான் பொம்பளைன்னு எலிய போட்டாலும் நக்கு நக்குவேன். நீ வந்திருக்க சிக்கம்மா சும்மா ஓடுவே.
அப்படிங்களா?
ஆமா, அப்ப மோதி பார்க்கலாம்.
சரிங்க. மோதி பாத்துருமா?
எல்லா பேரும் மோதி பார்த்தாங்க.
மோதி பார்க்கணும்னு வந்தாச்சு, பாத்துருவோம்.
ஆமா பார்த்துருவோம்.
ஓ
நம்ம வேலையை காட்டணும்ல, இல்ல எதுக்கு வந்து கேட்டக்கூடாதுல்ல.
ஆமா ஆமா.
அதுக்காண்டித்து நீங்க அழகா இருக்கீங்க, இருக்கிறவங்களும் உட்காந்துருக்கணும்.
என்ன வேற கேரி பையோட தூக்கிட்டு கிளம்பிட்டாரு, எங்கன்னு தெரியலையே. என்னப்பா வேட்டு போட போறியா? இல்ல பார்த்து போயிட்டோம். அதனால மாடை இழுத்து கரை சேர்க்கணும் இல்ல, நம்ம தான் போகணும். ஆஹா, கண்ணை மன்னார்குடி சாந்தி, பல பேர் மனசுல நிக்கிற சாந்தி, எனக்கு வச்சிருக்கியா நீ பூந்தி. வேணாமா? எடுக்க மாட்டேன், ஒத்து வர மாட்டேன். உன்னை எங்க ஒத்து வைக்கிறோமோ அங்க ஒத்து வைக்கிறேன். அதனால நான் எப்படி பண்ண போறேன் தெரியுமா? ஆஹா, அடி என்ன அடி பந்தாடும் பாப்பாக்களே, ஏ முன்னாடி வந்தாடும் ரோசாக்களே, ஏ 6-7 நாளாச்சு கண்ணம்மா, ஏ ஆசைதா தீரலடி பொன்னம்மா. அடி 6-7 நாளாச்சு கண்ணம்மா, ஏ ஆசைதா தீரலடி பொன்னம்மா. அடி என்ன அடி பந்தாடு பாப்பாக்களே, ஏ முன்னாடி வந்தாடு ரோசாக்களே, ஏ.
6-7 நாளாச்சு கண்ணம்மா. ஓ சொல்லுங்கய்யா.
ஐயா பாலச்சந்திர ஐயா, 2 லட்ச ரூபா சீட்டு உனக்கு தான் விழுந்திருக்கு. இந்த குலுக்கு சீட்டை மாத்தி விடவா, இல்ல புரட்டி விடவா, உருட்டி விடவா, நாய் வீட்டு போகவா? தோட்டுக்கட்டை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்குச்சா சிங்குச்சா 4 பேத்துக்கு தொங்குச்சா, வாரி விட்டாக்க வரவ லெச்சாக்க மடிச்சு ரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவ லெச்சா மடிச்சு ரிஞ்சாக்க வாரேன் போங்க.
தோட்டுக்காட ஓரத்திலே
என்ன மாடு பிடி விட மாட்டேன்? என்ன எவனோ கொம்புல பூவை சுத்தி இருக்கான்.
ஏ
நாசமா கெட்டு தரைக்கு வந்துட்டா மாடு முளைக்குச்சிக்கு அடப்பட்டுதான் ஆகணும்.
அதெல்லாம் முடியாதுடி.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
திறமை இருந்தா பாரு மோதி.
சண்டி மாடு கொண்டித்தனம் பண்ணா குண்டி ஆடிட்டு இருக்கான்.
என்னது?
சண்டி மாடு கொண்டித்தனம் பண்ணா குண்டி ஆடிட்டு இருக்கான். காளை மாடு காளை மாறுனா ஆக, நீ பொட்ட மாடு காளை மாறுடா. ஆஹா, மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது 2 மாங்கா.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, இப்ப மடியில தொங்குது ரெண்டு மாங்கா.
இது தங்க ராசுக்கு பிறந்த மாங்கா, தங்க ராசுக்கு பிறந்த மாங்கா. எப்ப என் கைக்கு வருமோ இந்த மாங்கா? ஏ மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது 2 மாங்கா.
கொஞ்சம் கப்புன்னு இருக்குதுங்க, வேற என்னங்க பண்றது? அப்படியா? போட்டிக்கு தயாரோ?
ஓ நான் ரெடி, நீங்க ரெடியா?
சலங்க கழட்டி வச்சுட்டு வர்றீங்களே.
எது அவுந்தாலும் பரவாயில்ல, அவுத்து வீசிட்டு வந்துடுவேன்.
நான் அப்படியா?
ஆமா.
நீங்க சொன்னீங்க, நான் அவுத்து விட ரெடியா இருக்கேங்க. ஏ வருது வருது, ஏ விலகு விலகு,
என்னது
என்னண்டா
வேங்கை வெளியே வருது, வேங்கை நான் தான், பாயும் நான் தான். ஏ வருது வருது, ஏ விலகு விலகு, வேங்கை வெளியே வருது. போ தொலை போ.
சாமின்னு பார்க்க மாட்டேன்.
பணியார ஆட்டம் இது.
இதுதாங்க மயிர் உடுங்கி ஆட்டம். இந்த பப்புன்னு டான்ஸ் நல்லா மயத்தை புடுங்கான்னு பேசணும்.
பணியார சுட்டு தரவா ஏ தங்கராசு, பணியார சுட்டு தரவா.
பாட்டுல எப்படி வரும்?
ஆப்பா ஆப்பா
இந்த பாட்டுல எப்படி வர வரும்?
பாட்டுல வராது, நான் வரும், என் வாயிலிருந்து வரும், என் வாயிலிருந்து வரும்.
பாட்டுல வர மாதிரி பாடுமா? பாட்டுல வர மாதிரி பாடு.
ஆப்பா சுட்டு தரவா ஏ தங்கராசு, ஆப்பா சுட்டு தரவா.
புருஷா பணியார சுட்டு தரியா, என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
ஆப்பா சுட்டு தரேன்டா ஏ தங்கராசு, ஆப்பா சுட்டு தரேன்டா.
நீ கேட்டா என்ன வேண்டாலும் செய்வேன்.
அப்படியா?
இப்ப இங்க முண்டமா நிப்பேன்.
எங்க நின்னு வாப்பா,
நீயும் சேர்ந்து நிக்கிறேன்னா தான் நிப்பேன்.
நீ முதல்ல நின்னு.
நான் என்ன மயத்துக்கடி நிப்பேன்? தண்ணிய போடு மாமா. நாலு உடல் நச்சு நச்சுன்னு வச்சு வச்சு செய்யணும். ஆஹா, தந்தானே தாண்டனே தன்னேனா தன்னே தன்னேனா தன்னை தந்தானா தாண்டன தன்னானா
ஒய் ஒய் ஒய்
தன்னானா
தன்னானா
ஒய்.
தன்னானா
என்னவோ என்னவோ ஒய். செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செதி என்னக்கா, நீ சித்தாட்டம் எழுந்திருச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அட என்னவோ என்னவோ ஒய், அடு என்னவோ என்னவோ ஓய்.
ஆத்தில காத்தடிச்ச அலையோடு கண்ட விளையாடும் ஆத்தில.
இவக ஆத்துல அப்படியா? பல்லாங்குழி அட வாடி, பல்லாங்குழி அட வாடி, என் மேல பொல்லாப்பு சொன்ன போன வழி போடி.
குழியாத வாட்டு.
பொல்லாங்கு சொல்லி என்ன போன வழி போடி.
போட்டிக்கு நீ என்ன வாரியோ அதே மாதிரி நான் ஆடணும்.
ஆமா
போட்டிக்கு எப்படி வேணாலும் ஆடலாம், அப்படிதானே?
ஆமா.
படமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில, படமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில, எட்டி தரிச்சதென்ன செல்லையா, எட்டி தரிச்சதென்ன செல்லையா, 8 நாளா காணலையே என்னையா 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 சின்னையா.
ஆஹா,
பணமரத்து ஓரத்தில் நாம பண்ணாங்குழி ஆடா இல்ல எத்தி தரித்ததென்ன தெல்லையா.
காலை உள்ள விட்டு சுத்துறதா?
சுத்துவோம்ல சுத்துவோம்ல,
சுத்துவியா? ஓ, நான் இன்னைக்கு தானே உங்ககிட்ட இந்த பகுஸ் எல்லாம் பாக்குறேன்.
அப்படியா?
சுத்துனா சுத்துவீங்க.
நாங்களும் செய்வோம்ல.
நீ செய்யறத்தானமா நான் வெயிட் பண்ணிக்கிருக்கேன்.
எத்தனை நாளா செஞ்சதை செய்யறது வேற மாத்தி.
நீ என்னைக்கு செய்யறதுக்கு, நான் என்னைக்கு சும்மா ஒடுக்கிறதுக்கு.
ஆமா,
வாய்ப்பு கிடைக்கும், காத்திரு, காலம் வரும் கனிந்து விடும். அதனால இப்ப அடுத்த ரவுண்ட செய்வோமா? உனக்காண்டியே நான் வேற மாதிரி குத்துல ஓடவா?
குத்துறன் குத்துறன்னு சொல்லி புட்டு குத்தாம தான் போனீங்களே தங்கராசு,
என்னைக்கு
நீ எனக்கு அக்கா முறை, அதனாலதான் நான் அமுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏ தங்கராசு.
உனக்கு குத்தலையா?
இப்ப உனக்காண்டிய ரீமிக்ஸ் ஓகேவா?
ஏமா
ஆஹா, ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. ஒரு வருஷம், ஒரு வருஷம், ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. உன் முகம் போலே எம்மடி மேலே, உன் முகம் போலே எம்மடி மேலே, முத்து முத்து பாப்பா முத்து ஒண்ணு கேப்பா, முத்து முத்து பாப்பா முத்த ஒண்ணு கேப்பா.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா. ஏ ராதாச்சலி லூசு முண்டை, இவ இங்க எதுக்கு வந்தா நாடகத்தை கெடுத்துருவாளே. அவன் மடியில உட்காந்து ஊட்டிய ஒடிச்சு. ஒரு வருஷம்
வெள்ள குதிரையில ஐயனாரே, வெள்ள குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே, எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லையுண்ட உந்தனுக்கு ஐயனாரே, வெள்ள குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
வேகமா ஓடி வந்து ஐயனாரே.
கள்ளக்குதிரையில ஐயனாரே.
பாப்பாக்கு நெக்ஸ்ட் விட்டு விடுமா? நம்ம கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மக அவ நடந்து வந்தா அவ பஸ் ஸ்டாண்டு பல பல பலக்கும். ஏ பச்சை கிளி இவ பறந்து வந்தா இவ பின்னி முடிச்ச ரெட்ட சடையும் எட்டு எடுத்து வச்ச நடையும் துண்டில் ஒண்ணு போட்டாத போல் சுண்டி சுண்டி வந்து நிற்கும். கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மக ஏ நடந்து வந்தா.
கடவீதி கலகலக்கும். அவன் நடந்து வந்தா பஸ் ஸ்டாண்டு எல்லாம் பளபளக்கும்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா தேரோட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆடுறேன், வல போடுறேன், ஆடுறேன், வல போடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதான் அம்மா பண்ணு வம்பாதான், ரம்பா ரம்பா ரம்பாதான் அம்மா பண்ணு வம்பாதான். ஹோய் ஆட்டமா
ஆட்டமா தேரோட்டமா
எங்கயா
கொன்றுவேன்.
எங்க பயந்து ஓடிட்டா இருந்தாலே தங்கராசு பஸ் ஏறிட்டாப்ல நினைக்கிறேன். கார்த்தி வாங்க, இங்க வா, இங்க வா. எதற்கு உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா. பொம்பளை பிள்ளை ஆடி நிற்கிது, எதற்கு உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ உட்காந்துக்கிட்டு?
நம்ம ஆடுறது ரைஸ்
எங்கடா இருந்து வர்றியெல்லாம்? எங்க ஆடு பாப்பா, நீ ஒரு ஆட்டம் போடு போடு
வெளியில நான் வந்து தனியா உட்கார மாட்டேன், ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆடுவோமா?
போடு, உட்காந்து போடு. என்ன உட்காந்து போடுறாப்ல?
ஏ சாந்தி, உனக்காண்டி எங்க அண்ணன் உட்காந்து போடுறத நான் கண் கூட பார்க்கணும். எனக்காண்டி உட்காந்து போட்டுனே வானே, நல்லா இருப்ப ராசா.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ? என்ன தேடுறாப்புல? தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
தன்னாலே நானே நன்னே, தன்னாலே நானே நன்னே, தன்னே நானே நன்னே, தன்னாலே நானே நன்னே, தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே.
எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானு நான் துவங்க.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினைய தூரா குத்து ரெண்டு
குளிச்சு தலம் மூலிகை கோயிலுக்கு போறா உள்ள.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தினைய தூரா குத்து ரெண்டு
குத்துரண்டு குத்துராண்டி தெனைய தூரா குத்துராண்டி
உட்காந்து குத்துற நடி என் கண்ணம்மா ஒழுங்கா நீ காமிச்சிரு நான் குத்து ரெண்டு.
குத்துரண்டு குத்துரண்டி தெனைய தூரா.
எரும மாடு
தட்டுப்படிச்சா?
ஏய், அது ஏன் ப்ராப்பர்ட்டி? இந்த லூசு மட்டும் கூட நீ அடிக்கப்பா.
கொலகார பாவி,
யாத்தே கொஞ்சம் இல்லையே, சாந்தி சிறிய சட்டினி ஆக்கியிருப்பாரு, சாந்தி சிறிய சட்டினி ஆக்கியிருப்பாரு மனுஷன்.
ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு தெரியுமா? ஆமா.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
ஏ முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு.